சாலிவாகனன் இந்த பேரை கேட்ட உடனே நமக்கு என்ன ஞாபகம் வருது? இந்த சாலிவாகன்கிறத 60 ஆண்டுகள் தமிழ் ஆண்டுகளில் ஒரு ஆண்டுக்கு பேர் சாலிவாகனன். விக்ரம, இந்த பிரபவ, பிங்கள அப்படின்னு வரிசையாக வரும் பாருங்க. அதில் சாலிவாகனம் அப்படிங்கிறது ஒரு ஆண்டினுடைய பேராக இருக்குது. இது ஒருத்தனுடைய கதையாகவும் உண்டு. அந்த காலத்தில் சாலிவாகனங்கிற படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். சரி, இந்த சாலிவாகனனுடைய கதை என்ன அப்படின்னா, விக்ரமாதித்தனும் பட்டியும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதற்கான வரத்தை பெற்று வாழ்ந்து வந்தார்கள். அவர்களை வெல்லவோ அவர்களை அழிக்கவோ முடியாது. காளி அப்படிப்பட்ட வரம் கொடுத்திருந்தான். ஒரு நாள் அவங்க காடாறு மாதம் நாடாறு மாதம் பயணப்படுறது வழக்கம். அப்படி பயணப்படுறப்ப பட்டி வந்து மாறு வேடத்தில் ஊர் சுற்றி வர்றான். மந்திரி யார்? விக்ரமாதித்தனுடைய மந்திரி. வந்தபோது கிராமத்துக்கு வெளியில் மண்பாண்டங்கள் செய்கின்ற குலால வம்சத்தார், குயவர்கள்னு சொல்லுவோம், அவங்களுடைய வீடு இருக்கு. அங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறான், மண் குதிரைகள் இருக்கு இல்லையா, சின்னதாக, இப்போ நம்ம குதிரை எடுப்புன்னு சொல்லுவோம், கோயில்கள் எல்லாம் சின்ன குதிரைகள் எடுத்து வைப்பாங்க. அந்த குதிரைகள் செய்தான். 1 2 3 அப்படி இல்லை, ஆயிரக்கணக்கில் செஞ்சு வச்சுருக்கான். இப்போ இவன் போய் பார்த்து ஆச்சரியப்பட்டு, இவ்வளவு குதிரைகளை வாங்கக்கூடியவன் யாராக இருப்பான் அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ அவன்கிட்டே போய் கேட்டான், இவ்வளோ குதிரைகள் செய்கிறியே என்ன அப்படின்னு. இந்த குதிரையெல்லாம் சாதாரண நினச்சிடாத, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் போருக்கு போய் விக்ரமாதித்தன் மகாராஜாவை ஜெயிக்க போகிறேன் அப்படின்னா. பட்டி சிரிச்சிட்டான். மண்குதிரையை நம்பி ஆற்றுல இறங்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், நீ மண்குதிரையை செஞ்சு வச்சுக்கிட்டு அவ்வளோ வல்லமை பெற்ற விக்ரமாதித்தனை எப்படிப்பா ஜெயிப்ப அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் காலம் வந்தால் எதுவும் நடக்கும் பாருங்க சொல்லிக்கிட்டே, நான் 10,000 குதிரை செய்வேன், அந்த குதிரைகள் மூலமாக போய் விக்ரமாதித்தனை வெல்வேன் அப்படின்னா. இதை அவன் கேலியாக கேட்டு சிரிச்சுக்கிட்டே அப்படி யோசிச்சுட்டே வந்தான். வந்து விக்ரமாதித்தனை பார்த்து சொன்னான், இன்றைக்கு என்ன அதிசயம் அப்படின்னு கேட்டான் விக்ரமாதித்தன். நம்ம ஊருக்கு வெளியில் ஒரு ஆச்சரியம் பார்த்தேன். ஒரு மண்பாண்டம் செய்கின்ற குயவனுடைய பையன் குதிரைகளை செஞ்சு வச்சுக்கிட்டு, மண் குதிரைகளை செஞ்சு வச்சுக்கிட்டு உங்களை என்னையும் ஜெயிக்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறான், எனக்கு யோசனையாக இருக்குது அப்படின்னா பட்டி. உன்னை விக்ரமாதித்தன் சொன்ன ஒரு வார்த்தை, பட்டி, நாம் பெற்ற வரம் முடிய வேண்டிய காலம் வந்துவிட்டது. உனக்கும் எனக்குமான ஆயுள் என்னதான் கணக்கு போட்டு பார்த்தாலும் ஒரு மனுஷன் 60 வயசு இருப்பான், 70 வயசு இருப்பான், 100 வயசு இருப்பான், அல்லது ராமானுஜர் மாதிரி 120 வயசு வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் நானும் நீயும் 1000 ஆண்டுகள் வாழ்வதற்கான ஆயுளை பெற்றோம். அந்த காலம் முடிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
அது நடக்கும். எப்படி அப்படின்னு கேட்டான் பட்டி. நீ சொன்னேல்ல, அந்த மண்பாண்டம் செய்கின்றவன் குதிரைகளை செஞ்சு வச்சிருக்கான்னு, அந்த குதிரைகள் உயிர் பெறும் காலம் வரும், அப்போது நாம் நம்முடைய ஆயுள் முடியும்னா அதுக்கு முன்னாடியே நம்ம போய் அவனை அழிச்சிட்டென்ன அப்படின்னு பட்டி கேட்டான். சரி புறப்படுவோம் அப்படின்னா விக்ரமாதித்தன். இங்கேருந்து இவர்கள் எல்லாரும் படையோடு புறப்பட்டாங்க. அப்படி படையோடு புறப்பட்டப்ப இதை கேள்விப்பட்ட அந்த ஊரே பயந்தது. ஆனால் அவன் மட்டும் என்ன செய்தான், அந்த குதிரைகளை செஞ்ச சாலிவாகனை போர் உடை அணிந்து தன்னுடைய மண் குதிரைகளை பார்த்து புறப்படுங்கள் அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே அந்த மண் குதிரைகளெல்லாம் என்னாச்சு, உண்மையான குதிரைகளாகவும் குதிரை வீரர்களாகவும் மாற அவன் படையோடு வந்து விக்ரமாதித்தனை வென்றான். விக்ரம ஆண்டு முடிந்தது, சாலிவாகன சகாப்தம் தொடங்கியது அப்படின்னு நம்ம வரலாற்றில் படிக்கிறோம். இந்த கதை உண்மையோ பொய்யோ அதை பற்றி கவலை இல்லைங்க. ஆனால் தோன்றுகின்ற எல்லாம் அழியக்கூடிய தன்மையுடையது. அழியக்கூடிய காலம் வருமையானால் மண் குதிரை கூட உயிருள்ள குதிரையாக மாறி வரும். அதனால் அந்த காலத்தை தன்மையை நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றல் மனிதர்களுக்கு கிடையாது. 1000 ஆண்டுகள் அவர்கள் புகழோடு வாழ்ந்தாலும் கூட அத்தகைய பெருமை மிகுந்த அவர்களை ஒரு எளிய மனிதனால் கொல்ல முடியும் என்று சொன்னால், வெல்ல முடியும் என்று சொன்னால், அப்படி வென்ற கதைதான் சாலிவாகனுடைய கதை. சகாப்தம், அதாவது ஒரு யுகம் தொடங்குவதைப் போல சாலிவாகன சகாப்தம் தொடங்கியது, விக்ரமாதித்தன் சகாப்தம் நிறைவடைந்தது என்பதை சொல்கின்ற கதைதான் சாலிவாகனன் கதை. படித்து பாருங்கள், நல்ல அரிய கருத்துக்கள் உண்டு.